ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் அந்த மஞ்சளில் அடுத்து என்ன பிரச்சனை வரும், அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மஞ்சள் தொட்டியில் மஞ்சள் எல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மஞ்சள் கிழங்கு மேலே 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 தான் வச்சுட்டே வரும். அப்படி வரும்போது நமக்கு நம்ம சாணமும் மண்ணும் அதிகம் மிக்ஸ் பண்ணி வச்சதுனால அந்த சாணி எல்லாம் மக்கி இந்த செடியை வந்து உணவாக எடுத்ததுனால நமக்கு மண்ணோட அளவு குறைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மஞ்சளை இப்படியே விடக்கூடாது. இப்படியே விட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், எல்லாம் பச்சை கலரில் ஆயிரும். மஞ்சள் வந்து மஞ்சள் கலரில் இருந்தால் தான் அதுக்கு பேர் மஞ்சள். இங்கே பாருங்கள், அது வந்து வெளியில் வர ஆரம்பிச்சோடனே அது வந்து பச்சை கலராக தான் இருக்கும் கிழங்கு வகைகளை பொறுத்தவரையில். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சைடில் நல்லா காஞ்ச மண்ணை மட்டும் கையால் தான் கிளறி விடணும் இந்த மாதிரி. இல்லை அப்படின்னா நம்ம டூல்ஸை பயன்படுத்தணுன்னா என்ன ஆகும் அப்படின்னா கிழங்கு எல்லாமே உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி தொட்டிகளில் கையை மட்டுமே வச்சு மண்ணை மேலே கீழே கிளறி விட்டுட்டு சாணி தூளும் மண்ணும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதை நம்ம இந்த தொட்டிக்கு போட்டுட்டு வச்சாலே சூப்பராயிரும். ஆனால் அந்த மஞ்சள் வெளியில் தெரியவே கூடாது. இந்த தொட்டியில் உள்ளதை பாருங்கள், எல்லாமே கம்போஸ்ட் தான். ஏன்னா மண்புழு அதிகமாக இருந்ததுனால சூப்பர்.